எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்க அந்த குட்டி பசங்களை சாப்பிட வைக்கிறது பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். என்னோடய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய குட்டி பையன் வந்து வேணான்னு சொல்லிட்டான். எனக்கு சாப்பாடு வேணாம், தோசை ஊற்றி தரேன் வேணான்னு சொன்னான். அப்போ தான் சரி அவனை எப்படா சாப்பிட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன். ஹோட்டல்லாம் கேப் தோசை மாதிரி ரோஸ்ட்டில் இது பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, சரி அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்ருவான் அப்படின்ட்டு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு சின்ன பையன் வேணான்னு சொல்லிட்டு இருந்தான். பெரிய பையனுக்கு வந்து இந்த மாதிரி இது மாதிரி கேப் மாதிரி செஞ்சு கொடுத்தேனா அதை பார்த்துட்டு உடனே அம்மா எனக்கும் தோசை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள சாப்பிட வைக்கிறக்குள்ளே நம்ம என்னென்ன செய்ய வேண்டியது இருக்குதுன்னு பாருங்கள். அப்புறம் உடனே இந்த மாதிரி ஹோட்டலில் மாதிரியே செஞ்சு கொடுக்கோமே, பெரிய பையன் சாப்பிட்றத பார்த்துட்டு எனக்கும் இந்த மாதிரி ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஊற்றி கொடுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னா தோசையே வேணான்னு சொன்னேன், 3 தோசை சாப்பிட்டுட்டான். இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் குழந்தைங்க ஏதாவது சாப்பிட பிடிவாதம் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீட்டில் இந்த மாதிரி தான் என்னோடய பையனை சாப்பிட வைக்கிறதுக்கு கொஞ்சம் சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு வந்து சாம்பார், தக்காளி சட்னி இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.